சதி ஒரு பண்டைய நடைமுறை, பல விவாதங்களும் சிக்கல்களும் சூழ்ந்தது. ஒரு காலத்தில் இது அரிதாக நடந்த சடங்காக இருந்தது. ஆனால் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இது ஒரு பெரும் விவாதமாக மாறியது. நமக்கு சொல்லப்பட்டவை எவ்வளவு உண்மை, எவ்வளவு கற்பனை? உண்மையை களைந்து பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. அலெக்சாண்டர் மகானின் காலத்திலேயே சதி பற்றி முதல் பதிவான தகவல் கிடைக்கிறது. இந்தியாவிலிருந்து திரும்பும்போது அலெக்சாண்டர் தனது இந்திய ஜெனரல் சஷி குப்தாவைச் சார்ந்த ஒரு நிகழ்வை கண்டுள்ளார். சஷி குப்தா மறைந்தபோது அவரது இரண்டு மனைவிகளும் இறந்தவரின் சூடுகாட்டில் தங்களை பலி கொடுக்க பேராடியதாக கூறப்படுகிறது. இதுவே சதி பற்றிய முதல் வரலாற்றுப் பதிவு ஆகும். இந்த தனிப்பட்ட நிகழ்வுக்குப் பிறகு சதியைப் பற்றிய குறிப்புகள் பல நூற்றாண்டுகளாக கிடைக்கவில்லை. ஆனால் 5ஆம் நூற்றாண்டில் மத்திய பிரதேசத்தில் மற்றொரு சம்பவம் பதிவு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வுகள் அரிதாகவும் குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே நிகழ்ந்தவையாகவும் இருந்தன. வாஸ்கோடா காமா போன்ற யூரோப்பிய ஆராய்ச்சியாளர்கள் இந்தியா வந்தபோது இந்தியா மேற்கு நாடுகளுக்கு பரிகாசமாக மாறியது. பயணக்காரர்கள் கண்ட சடங்குகளை பதிவு செய்தனர். அவற்றில் சிலவற்றை விதிவிலக்கானவையாகச் சொன்னார்கள். சதி பற்றி குறிப்பிடப்பட்டாலும் அவை விவரக்குறைவாகவும் தெளிவில்லாமல் இருந்தன. இது சில குறிப்பிட்ட சமூகங்களில் நடந்த ஒரு அரிதான வழக்கமாகவே விவரிக்கப்பட்டது, பொதுவாக அல்லது பரவலாக இருந்ததாக அல்ல. சதியின் கதையை மாற்றி எழுதியது 18ஆம் நூற்றாண்டில் வந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் வருகையுடன் தொடங்கியது. வணிகம் மற்றும் லாபத்தை முக்கியமாகக் கொண்ட கம்பெனி முதலில் மிஷனரிகளின் செயல்பாடுகளை இந்தியாவில் எதிர்த்தது. மிஷனரிகள் வணிக நோக்கங்களைச் சிதைக்கக்கூடியவர்கள் எனக் கருதப்பட்டதால் அவர்கள் இந்தியாவுக்கு வர முயன்றால் அவர்களை நாடு கடத்தி அனுப்பினர். ஆனால் மிஷனரிகள் தங்களது இருப்பை நியாயப்படுத்தும் வழியை கண்டுபிடித்தனர். அவர்கள் இந்திய சமுதாயத்தை ஒழுக்க சீரமைப்பைத் தேவையானதாகவும் வர்ணித்தனர். சதி இதற்கு அவர்கள் எடுத்துக்காட்டாக மாறியது. ஆண்டுக்கு 50,000 முதல் 1,00,000 பெண்கள் ஜீவனுடன் எரிக்கப்படுவதாகக் கூறும் அறிக்கைகள் வந்தன. இந்த அதிர்ச்சி தரும் எண்கள் பிரிட்டன் மக்களின் மனநிலையை மாற்றுவதற்காக பயன்படுத்தப்பட்டன. ஆனால் இந்த எண்கள் பெரும்பாலும் பெங்கால் பகுதிகளிலிருந்தே வந்தன. சதிக்கு பெரிய வரலாற்றுப் பின்னணி அங்கு இல்லை.
வரலாற்று காலத்தில் சதி மற்றும் ஜாவ்ஹர் போன்ற பழக்கங்கள் பெரும்பாலும் ராஜஸ்தானம் போன்ற சில பகுதிகளுக்கு மட்டுமே வரையறுக்கப்பட்டிருந்தன. அப்போதும் அவை போர் அல்லது கௌரவம் போன்ற விதிவிலக்கான சூழ்நிலைகளுடன் தொடர்புடையதாக இருந்தது, தினசரி நிகழ்வாக அல்ல. நூற்றாண்டுகளுக்குள் சதியின் 42 வழக்குகள் மட்டுமே பதிவு செய்யப்பட்டுள்ளன. 1829இல் லார்ட் வில்லியம் பெண்டிங்க் தனது கையொப்பத்தால் சதி பிரயோகத்தை வங்காளத்தில் தடை செய்தார். இது நாகரீகத்தின் வெற்றியாக கொண்டாடப்பட்டது. ஆனால் ஆயிரக்கணக்கான பெண்கள் தங்களை சதி செய்கிறார்கள் என்ற கதையுடன் நடந்த வழக்கம் திடீரென முடிந்தது. எப்படி? ஏனெனில் இந்த பழக்கம் எப்போதும் காட்டப்படும்படி பரவலாக இருக்கவில்லை. சதி குறித்து மிகைப்படுத்தப்பட்ட கதைகள் ஒரு நோக்கத்திற்காக பயன்படுத்தப்பட்டது. அது காலனிய ஆட்சியை சீர்படுத்தவும் இந்தியப் பெண்களை காப்பாற்று பிரிட்டிஷ் ஆட்சி எவ்வளவு தேவை என்பதைக் காட்டவும் உதவியது. இது பெண்களின் விடுதலையைப் பற்றியதல்ல, இது கட்டுப்பாட்டைப் பற்றியது. சதி இந்தியாவின் காட்டுமிராண்டித்தனமான கடந்த காலத்தின் அடையாளமாகக் காட்டப்பட்டது. ஆனால் உண்மை மிகவும் சிக்கலானது. இது ஒரு தவறான வெளிப்பாட்டின் கதை, ஒரு அரிய வழக்கம் அரசியல் மற்றும் மத நோக்கங்களுக்கு பெரிதுபடுத்தப்பட்டது. இன்று நாம் வரலாற்றைப் பற்றி சிந்திக்கும்போது நாம் வந்தடைந்த கதைகளை சந்தேகிக்கவும் அதன் பின்னுள்ள நோக்கங்களை புரிந்து கொள்ளவும் அவசியம். சதி என்பது ஒரு பழக்க வழக்கத்தின் கதை மட்டுமல்ல, இது வரலாறு எவ்வாறு ஆயுதமாக மாற்றப்படலாம் என்பதற்கான ஒரு கதை. வரலாற்றின் மறைக்கப்பட்ட கதைகள் மற்றும் கலாச்சாரத்தின் அபூர்வமான நிகழ்வுகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.